இந்த நூற்றாண்டு விழாவின் பாட்டுடை தலைவர், தகைசால் தமிழர், எங்களையெல்லாம் வாழ்த்துவதற்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற பெருமகன் ஐயா nallakannu அவர்களே, தன் தோழனுக்கு தோள் கொடுத்து இந்த நூற்றாண்டு விழாவை தன் தோள்களில் தூக்கி சுமந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிற எங்கள் வணக்கத்திற்குரிய ஐயா பழ நெடுமாறன் அவர்களே, ஒரு புயல் உரை நிகழ்த்தி சென்றது போல் உரையாற்றி சென்றிருக்கிற வைகோ அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கிற மேன்மைக்குரிய பெருமக்களே, அரங்கில் அமர்ந்திருக்கிற நண்பர்களே, சான்றோர்களே, தாய்மார்களே, பாசத்திற்குரிய பத்திரிகையாளர்களே, ஊடக உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மன்றத்தில் யாருக்கும் இல்லாத ஒரு சிறப்பு ஐயா nallakannu அவர்களுக்கு இருக்கிறது. nallakannu ஐயா ஒருவர்தான் இந்த மன்றத்தில் அந்த சிறப்புக்குரியவர். சூரியனை 100 முறை சுற்றி வந்திருக்கிற ஒரே பெருமகன் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆட்களில் அவர் மட்டும்தான். இந்த பூமி 100 முறை சூரியனை சுற்றி வந்தால் பூமி என்ற ஊடகத்தின் மீது நின்று கொண்டு அவரும் சூரியனை 100 முறை சுற்றி வந்திருக்கிறார். நான் 70 முறை சுற்றி வந்திருக்கிறேன். சிலர் 80 முறை சுற்றி வந்திருக்கிறார்கள். சிலர் 50 முறை, சிலர் 40 முறை சுற்றி இருக்கலாம். 100 முறை சுற்றி வரக்கூடிய வாய்ப்பு nallakannu ஐயா அவர்களைப் போல எத்தனை பேருக்கு வாய்க்கும் என்பதுதான் எனக்கு தெரியவில்லை. நீங்கள் ஒருவரை வாழ்த்துகிற பொழுது நூறாண்டு வாழ்க என்று வாழ்த்துவீர்கள். இவரை எப்படி வாழ்த்துவீர்கள்? இவரை நீங்கள் விரும்பும் வரை வாழ்க என்றுதான் வாழ்த்த வேண்டும்.
நண்பர்களே, இந்த மாமன்றத்தில் அதிகமாக உச்சரிக்கப்பட்ட ஒரு வார்த்தை என்ன என்று கூர்ந்து கவனித்தீர்களா? செவி உள்ளவர்கள் கவனித்திருப்பீர்கள். நுட்பமான பார்வை உள்ளவர்கள் அந்த வார்த்தையை அடிக்கோடிட்டிருப்பீர்கள். இந்த மன்றத்தில் அதிகமாக உச்சரிக்கப்பட்ட வார்த்தை நல்ல கண்ணு என்பது அல்ல, தோழர் என்பது கூட அல்ல, பொதுவுடைமை இயக்கம் என்பது கூட அல்ல. இந்த மன்றத்தின் தொடக்கம் முதல் நான் உரையாற்றிக் கொண்டிருக்கிற இந்த க்ஷணம் வரையில் அதிகமாக உச்சரிக்கப்பட்ட வார்த்தை எளிமை. எளிமை என்ற வார்த்தையைத்தான் இந்த மன்றம் அதிகமாக உச்சரித்தது. எளிமையில் பிறந்து, எளிமையில் வாழ்ந்து, எளிமையில் வளர்ந்து, எளிமையில் தியாகம் செய்து, எளிமையின் உருவமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற பெருமகன் ஐயா நல்ல கண்ணு என்று இங்கே சொல்லப்பட்டது. நான் உங்களையெல்லாம் ஒன்று பார்த்து கேட்கிறேன். எளிமைதான் இருப்பதில் எளிமையானது, ஆடம்பரம் அல்ல. இருப்பதில் எளிமையானது எளிமைதான். உலகத்தின் உயர்ந்த பொருள்களெல்லாம் எளிமையாகத்தான் இருக்கும். மனிதனுக்கு மிக முக்கியமான மூன்றாம் தேவை உணவு, இரண்டாம் பெரும் தேவை தண்ணீர், முதல் பெருந்தேவை காற்று. இந்த ஆக்சிஜன் இல்லாமல் 2 நிமிடங்களுக்கு மேல் நம்முடைய மூளை உயிரோடும் உயிர்ப்போடும் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. உலகத்தின் மிக முக்கியமான பொருள் காற்று என்றால் அதை போல் எளிமையானது ஒன்று உண்டா? நீங்கள் எது உங்கள் உயிருக்கு உத்தரவாதமானதோ, எது எங்கள் உயிரை புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறதோ, எது இல்லாவிட்டால் நீங்கள் வாழ முடியாதோ, அந்த உயர்ந்த காற்று உங்கள் மூக்கின் தாழ்வாரத்தில் தானாக தவழ்ந்து கொண்டே இருப்பது நீங்கள் உள்ளிழுத்துக் கொள்வதற்கு வசதியாக என்றால் அந்த காற்றை போல் எளிமையானது ஏதாவது உண்டா? அந்த காற்றை போல் எளிமையானவர் ஐயா நல்லகண்ணு அவர்கள். அவருடைய வாழ்க்கையை பின்னோக்கி பார்த்த பொழுது எல்லா மனிதனும் ஒரு கணம் திகைத்து போவார்கள். ஐயா நல்லகண்ணு அவருடைய வாழ்க்கையை இங்கே முதலமைச்சர் அவர்கள் அழகாக சுட்டிக்காட்டிவிட்டு போனார். வைகோ அவர்கள் படம் பிடித்து காட்டினார். இங்கே மிக மிக அழகாக வைகோ அவர்கள் ஒரு சித்திரத்தையே வரைந்து காட்டிவிட்டு போனார். இறந்த காலத்தை சித்திரமாக எழுதுவதற்கு வைகோவை விட்டால் வேறு ஆள் இல்லை.
அவரை போல சொல்லுவதற்கு, உணர்ச்சிகரமாக சொல்லுவதற்கு ஆள் இல்லை. இந்த எளிமைதான் மிக மிகச் சிறந்தது. உண்மையாக சொல்ல போனால் தோழர்களே, உப்புதான் உணவுக்கு மிக முக்கியம். அந்த சோடியம் தான் உடம்புக்கு மிக மிக முக்கியம். அது எளிமையானது. நாங்கள் கடலை காட்டுக்கு காவலுக்கு போவோம். இரவில் கடலை அவிப்போம். கடலையை எடுத்து ஒரு மண்சட்டியில் அவிப்போம். அப்படி அவிக்கிற பொழுது உப்பு கிடைக்காது, உப்பு இருக்காது. கடலை இருக்கும், அடுப்பு இருக்கும், மண்சட்டி இருக்கும், அவிக்கலாம், தண்ணீர் இருக்கும், உப்பு இருக்காது. அந்த உப்புக்கு மாற்று என்று கிராமத்தான் ஒன்று கண்டுபிடித்திருந்தான். அதுதான் தும்பை குழை. தும்பைய அப்படி அப்படி உருவி, இலைகளை அப்படியே உருவி அந்த வேகிற கடலையின் மீது போர்த்தி விட்டால், ஒரு அடுக்கு ஒரு படலம் அப்படி போர்த்தி விட்டால் வேகிற கடலை அந்த உப்பை வாங்கி தனக்கு உப்பு எடுத்துக்கொள்ளும். உப்புக்கு மாற்று என்பது தும்பை குழை கிராமத்தில் எங்கள் கிராமத்து வைத்தியன் கண்டுபிடித்தது. கம்யூனிஸ்ட் கட்சி காந்தி என்ற ஒரு உப்பை தேடியது. காந்தி என்ற உப்பு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கிடைக்கவில்லை. nallakannu என்ற தும்பை குழைதான் அவர்களுக்கு கிடைத்தது. உப்புக்கு மாற்று என்பது தும்பை குழை என்பது கிராமத்தான் கண்டுபிடித்தது மாதிரி காந்திக்கு மாற்று கம்யூனிஸ்ட் கட்சியில் நம்முடைய nallakannu என்ற வார்த்தையை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி ஒரு மனிதன், காந்தி இறந்த பொழுது ஐன்ஸ்டீன் சொன்னார், இப்படி ஒரு மனிதன் ரத்தமும் சதையும் எலும்புமாய் வாழ்ந்தான் என்பதை நாளைய உலகம் ஒப்புக்கொள்ளாது என்று சொன்னான். அடுத்த நூற்றாண்டில், இந்த நூற்றாண்டில் இப்படி ஒரு அரசியல்வாதி வாழ்ந்தான் என்பதை எதிர்கால தலைமுறை நம்பாது. அந்த நம்ப மாட்டாத ஒரு மனிதன் தான் இன்றைக்கு நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் பல்லாண்டு வாழ வேண்டும். அவருடைய பொது வாழ்க்கைக்கு வருகிறவர்களுக்கு மிக முக்கியமான தகுதியாக நான் நினைப்பது தன்னல மறுப்பு. இந்த அடிப்படை தான் மிக முக்கியம். இன்றைக்கு அரசியல் உலகத்தில் புதிதாக அரசியலுக்குள் நுழைகிறவர்கள் எப்படியெல்லாம் கருதுகிறார்கள் என்பதை என்னால் திட்டவட்டமாக சொல்ல முடியாது. ஆனால் காதுக்கு வருகிற செய்திகள் கவலை அளிக்கின்றன. ஒரே ஒரு செல்போன் முதலீடு, அது இருந்தால் போதும் அரசியலுக்கு. ஒரு 4 பேரின் அறிமுகம், 1,00,000 ரூபாய் செலவு செய்கிற ஒரு நண்பன் இப்படி இருந்தால் அரசியலுக்கு வந்துவிடலாம் என்பது எழுதப்படாத புதிய இலக்கணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை பல பேர் அறிவீர்கள். தன்னல மறுப்பு, பொதுநல பொறுப்பு என்ற காரியத்தால் தான் ஒருவன் பொது வாழ்க்கையில் மிளிர முடியும், பொது வாழ்க்கைக்கு தன்னை அர்ப்பணிக்க முடியும் என்பதற்கு அவர் ஒரு எடுத்துக்காட்டு. இவர் பொதுச் செயலாளர், துணை செயலாளர் ஒருத்தர் இருக்கார். துணை செயலாளருக்கு கம்யூனிஸ்ட் கட்சி வழங்கிய சம்பளம் 3000 ரூபா. யாரு அவர்? துணை செயலாளர். செயலாளருக்கு கம்யூனிஸ்ட் கட்சி வழங்கிய சம்பளம் 2000. பத்திரிகை நண்பர்கள் வந்தால் இருக்கிறீர்கள், நான் உங்களை நம்பித்தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் ஒரு பெருந்தமிழனுக்கு, தகைசால் தமிழனுக்கு, நூற்றாண்டு கண்ட ஒரு மாமனிதனுக்கு, பொது உடைமை கட்சியின் சிங்கத்துக்கு இந்த கூட்டம் ரொம்ப எளிது. நான் எதிர்பார்த்தது இது அல்ல. இந்த அரங்கம் பிதுங்க வேண்டும் என்று எதிர்பார்த்தேன். கலைவாணர் அரங்கத்தின் செங்கல்கள் பெயர வேண்டும் என்று எதிர்பார்த்தேன். இந்த படிக்கட்டெல்லாம் ஜனங்கள் மொய்த்து கிடப்பார்கள் என்று நினைத்தேன். இதுதான் தமிழனுக்கு கிடைத்த நன்றி என்பது எனக்கு தெரியும். இனிமேல் எதிர்காலத்தில் பார்த்தால் புகழுக்கு எவருமே ஆசைப்படக்கூடாது. ஒருவன் இறந்தால் 4 மணி நேரம்தான் அவனது இறப்பு பேசப்படும். ஒரு முதல் பக்கத்தில் உன் செய்தி வந்தால் இறப்பு செய்தி மறுபக்கத்தை புரட்டுகிற வரைக்கும் தான் ஒரு மனிதனுக்கு புகழ். மறுபக்கத்தில் சென்று விட்டால் முதல் பக்கம் மறக்கப்படும். அடக்கமோ தகனமோ நிறைந்து விட்டால் அவ்வளவுதான். எனவே மனிதன் நன்றியை எதிர்பார்க்காத மனிதன் தான் இனி நல்ல மனிதனாக இருப்பான். புகழை எதிர்பார்க்காத மனிதன் தான் இனி நிம்மதியாக இருப்பான். என் கடமை பணி செய்வது. இந்த உலகம் அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உலகத்தின் இயல்பு என்று கருதுகிறவன் தான் அப்படி இருக்க முடியும். அந்த ஜாதியைச் சேர்ந்தவர் ஐயா nallakannu அவர்கள். 2000 ரூபாய் இவருக்கு, 3000 ரூபாய் துணை செயலாளருக்கு. காரணம், அவர் குடும்பத்தில் ஆட்களின் எண்ணிக்கை அதிகம், என் குடும்பத்தில் ஆட்களின் எண்ணிக்கையும் தேவையும் குறைவு. எனக்கு 2000 போதும், அவருக்கு 3000. இதுதாயா இந்த உலக கம்யூனிசம் சொன்ன ஒரே தத்துவம் இதுதான். தேவைக்கு வாழ்க்கை என்பதை தன் வாழ்க்கையில் கடைபிடித்தவர். லால் பகதூர் சாஸ்திரிக்கு சம்பளம் 25 ரூபா.
உத்தரப்பிரதேசத்துல 25 ரூபாய் அவருக்கு சம்பளம் காங்கிரஸ் கட்சியில. ஒரு நண்பர் வந்தார், கடன் கேட்டு வந்தார், உயிர் நண்பர். அவருக்கு எனக்கு ஒரு 50 ரூபாய் கடன் கிடைக்குமா என்று கேட்டார். இல்லை, என் வீட்டுக்கு சம்பளம் 25 ரூபாய், என் மனைவி இதை கையாள்கிறாள், ஆனால் என்னிடம் பணம் இல்லை என்றார் லால் பகதூர் சாஸ்திரி. மனைவி உள்ளே போனார், 50 ரூபாய் எடுத்துக்கொண்டு வந்து அவருக்கு கொடுத்தார். கொடுத்தவுடன் அவர் பெற்றுக்கொண்டு நன்றி என்று போய்விட்டார். பகதூர் கேட்டார், என்னம்மா 25 ரூபாய் எனக்கு ஊதியம் வருகிறது, 50 ரூபாய் எப்படி நீ கடன் கொடுத்தாய்? உண்மையாக என்னிடத்தில் இல்லை, உன்னிடத்தில் இருக்கிறது என்பதும் எனக்கு தெரியவில்லை, எப்படி 50 ரூபாய் கொடுத்தாய்? அந்த 25 ரூபாயில் மாதம் 5 ரூபாய் மிச்சம் செய்தேன், அதிலிருந்து கொடுத்த காசைத்தான் உங்கள் நண்பருக்கு கொடுத்தேன். நேர கட்சி ஆபீஸுக்கு போனார் லால் பகதூர். இதுதான் கிளைமாக்ஸ். நேர கட்சி ஆபீஸுக்கு போனார் லால் பகதூர் சாஸ்திரி. செயலாளர் கூட சொன்னார், என் குடும்பத்துக்கு எவ்வளவு தருகிறீர்கள் மாதம்? 25 ரூபாய். தயவு செய்து 5 ரூபாயை குறைத்துக் கொள்ளுங்கள். என் மனைவி 20 ரூபாயில் குடும்பம் நடத்தக்கூடிய வித்தையை கற்று வைத்திருக்கிறாள். எனவே 5 ரூபாய் என்பது ஆடம்பரம். அந்த ஆடம்பரத்தை என் மனைவிக்கு நான் தருவதற்கு தயாராக இல்லை. 20 ரூபாய் போதும், அதுவே என் குடும்பத்துக்கு மாத செலவு என்று சொல்லி 5 ரூபாயை குறைத்து 20 ரூபாய் பெற்றுக் கொண்டவர் லால் பகதூர் சாஸ்திரி. அதற்கு பிறகு என் துணை செயலாளருக்கு 3000, எனக்கு 2000 என்று சொன்ன இரண்டாவது லால் பகதூர் சாஸ்திரி நம்முடைய நல்ல கண்ணு ஐயா அவர்கள் என்று நான் சொல்ல வேண்டும். நண்பர்களே, மிக முக்கியமான பொருள் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் மிக கொண்டாடக்கூடிய பொருள் எது தெரியுமா? அரசியல், குடும்பம், வாழ்க்கை எல்லாவற்றிலும் மிக முக்கியமானது தியாகம். இதுவரைக்கும் இதிகாசங்களிலும் காவியங்களிலும் தூக்கி நிற்கிற பாத்திரம் எதுவென்றால் எது தியாகம் செய்ததோ அதுதான் இதுவரைக்கும் நிலைத்து நிற்கிற பாத்திரம். பீஷ்மர் செய்த தியாகத்தால் தான் மகாபாரதம் என்ற இதிகாசம் இருந்தது. ஒரு தியாகத்தில் தான் ஒரு குடும்பம் இருக்கிறது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பார்த்து கேட்டேன், உங்களுக்கு எது தெரியுமா சிறந்த பேரு? உங்கள் நடிப்பல்ல, உங்களுடைய சிறப்பு அதல்ல, உங்களுக்கு சிறந்த பேரு கூட்டு குடும்பத்தை எப்படி நடத்துகிறீர்கள் என்பதுதான் உங்களுக்கு சினிமாவில் மிகப்பெரிய பேரு. சொல்லுங்க, ஒரு கூட்டு குடும்பத்தின் வெற்றி என்பது என்ன என்று கேட்டேன். அது வேற ஒண்ணும் இல்ல ராஜா, ஒரு குடும்பம் எவனால சாப்பிடுதோ, எவன் சம்பாரிச்சு போடுறானோ அவன் தன்னாலதான் இந்த குடும்பம் சாப்பிடுதுங்கிறத மறந்துடணும்.
கூட்டு குடும்பத்தின் வெற்றி இதுதான். ஒரு கட்சியின் வெற்றியும் அதுதான். என்னால் தான் இந்த கட்சி, என் தியாகத்தால் தான் இந்த கட்சி என்பதை தியாகம் செய்பவன் மறந்து விடுகிறான். அப்படி தன் தியாகத்தையே மறந்து சராசரி மனிதனாக தன்னை காட்டிக் கொண்டிருக்கிற பெருமகன் நம்முடைய ஐயா nallakannu அவர்கள் என்று சொல்ல வேண்டும். சுதந்திர இந்தியாவில் கம்யூனிஸ்ட் கட்சியை போல அதிகமான விலை கொடுத்த கட்சி எதுவும் இல்லை. சுதந்திர இந்தியா வேட்டையாடியது பலரை. இந்தியாவின் சுதந்திரம் வேட்டையாடியது, இந்திய அரசாங்கம் வேட்டையாடியது. கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் கம்யூனிஸ்ட் தலைவர்களையும் போல வேட்டையாடப்பட்டவர்கள் இல்லை. கல்கத்தாவின் மாநாட்டுக்கு பிறகு தெலுங்கானாவில் ஒரு ஆயுத புரட்சி நடந்தது. அந்த தெலுங்கானாவின் ஆயுத புரட்சி தான் ஒரு பெரிய தடைக்கு வித்திட்டது. இப்போது சொல்கிறேன் தோழர்களே, என் கருத்து சரியா தவறா என்று மாத்திரம் நீங்கள் யோசித்து பாருங்கள். கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் தடை செய்யப்பட்டாராவிட்டால் 67இல் திமுகவுக்கு பதிலாக கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான் ஆட்சி ஏற்றிருப்பார்கள். கம்யூனிஸ்ட் தான் தமிழ்நாட்டை ஆண்டிருக்கும். இந்த கருத்தில் எனக்கு சின்ன வயதிலிருந்து ஓர் அழுத்தம் திருத்தமான நம்பிக்கை இருக்கிறது. திராவிட இயக்கத்தை கம்யூனிஸ்டுகளை வாங்கி திராவிட இயக்கம் வளர்ந்தது. எம்ஜிஆர் சொன்னார், எனக்கு என் பதவிக்கு ஒரு நாற்காலி இருக்கிறது, அந்த நாற்காலிக்கு 4 கால்கள் இருக்கின்றன. இந்த 4 கால்களில் ஒரு கால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் கொடுத்த கால். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் என்ற பொதுவுடைமை கவிஞன் எழுதிய பாட்டு என்னை இந்த நாற்காலியில் அமர்த்தி வைத்தது என்று எம்ஜிஆர் சொன்னார். கம்யூனிசத்தை உள்வாங்கி திராவிட முன்னேற்ற கழகம் தன்னை தகவமைத்துக் கொண்டது என்பதுதான் உண்மை. நண்பர்களே, ஒரு செய்தியை சொல்லி விடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஒரு மேடையில் நண்பர் 100 ஆண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தினேன். எனக்கு பிறகு ஜெயகாந்தன் வாழ்த்த வந்தார். வைரமுத்துவுக்கு பெரிய மனது, 100 ஆண்டு வாழுங்கள் என்று வாழ்த்தினார். அவருக்கு ஒன்று சொல்லிக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். 100 ஆண்டு வாழ்வது என்பது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? இதை தயவு செய்து நீங்களும் யோசித்து பார்க்க வேண்டும். 100 ஆண்டு வரைக்கும் கிட்னி செயல்பட வேண்டும். 100 ஆண்டு வரைக்கும் கணையம் இன்சுலின் சுரக்க வேண்டும். 100 ஆண்டு வரைக்கும் கல்லீரல் பழுதுபடாமல் இருக்க வேண்டும். 100 ஆண்டு வரைக்கும் சக குடும்பத்தவர்கள் சாகாமல் இருக்க வேண்டும். 100 ஆண்டு வரைக்கும் நண்பர்கள் உயிரோடு இருக்க வேண்டும். 100 ஆண்டு வரைக்கும் செவிப்புலன் உயிர்ப்போடு இருக்க வேண்டும். 100 ஆண்டு வரைக்கும் கட்புலன் மங்காமல் இருக்க வேண்டும். 100 ஆண்டு வரைக்கும் உலகம் நம்மோடு இருக்க வேண்டும்.
இத்தனை நிபந்தனைகள் இருந்தால்தான் ஒருவர் நூறாண்டு வாழலாம். ஐயா நல்ல கண்ணவர்களே, இந்த நிபந்தனைகள் அனைத்தையும் நீங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். எல்லாவற்றையும் விட நாடு உங்களோடு இருக்கிறது, நல்லவர்கள் உங்களோடு இருக்கிறார்கள், தோழர்கள் உங்களோடு இருக்கிறார்கள். உங்கள் தியாக தழும்புகளை தடவி பார்க்கக்கூடிய சமூகம் உங்களுக்கு வாய்த்திருக்கிறது. நீங்கள் வாழ்க என்று வாழ்த்துகிறேன். எதுவரைக்கும் அல்ல, நான் முன்னால் சொன்ன வரைக்கும், நீங்கள் எதுவரைக்கும் விரும்புகிறீர்களோ, இந்த சமூகத்தில் வாழலாம் என்று இந்த சமூகத்துக்கு எவ்வளவு தகுதி இருக்கிறதோ அது வரைக்கும் நீங்கள் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.